வணக்கம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமைங்கிறது சூரிய பகவானுக்கு சொந்தமானது. சூரிய பகவானோட அம்சத்தில் பிறந்தவங்க யார்? உங்கள் நட்சத்திரம் கிருத்திகை அல்லது உத்திரம் அல்லது உத்திராடமா, ராசி சிம்மமா, அல்லது பிறந்த கிழமை ஞாயிற்றுக்கிழமையா, அல்லது பிறந்த தேதி 1 அல்லது 19 அல்லது 10 அல்லது 28, அல்லது கிழக்கு பார்த்த வாசலுள்ள வீட்டில் குடியிருக்கிறீங்களா, சொந்த வீடோ வாடகை வீடோ? நீங்கள் எல்லாரும் சூரிய பகவானோட அம்சத்தில் பிறந்தவங்க. இன்றைக்கி கோயிலில் போய் பிடிச்ச சாமிக்கு பசு நெய், அதனால் ஒரு தீபம் போடுங்க, அல்லது ஏற்கனவே எரிஞ்சிட்டு இருக்கிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணிங்க, நல்ல மாற்றம் இருக்கும். எப்படி இருக்க போகிறது இந்த ஞாயிற்றுக்கிழமை இப்போ பார்க்கலாம். மேஷ ராசிக்கார நேயர்களே, இன்னைக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்காம தோற்று போக வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய முயற்சி வீண் போக வாய்ப்பு இருக்குது. எப்படி தப்பிக்கிறது? கோயிலில் வீட்டில் நெய் விளக்கை ஏற்றுங்க, அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்கில் நெய்யை சேர்த்துங்க. ஒரு மந்திரம் 108 தடவை எழுதுங்க, அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ அன்னை பராசக்தியை நினச்சிக்கோங்க. என்ன சொல்கிறது? ஓம் ஓம் வராகியே போற்றி, ஓம் வைஷ்ணவியே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம். அனுகூலமான எண் 7, அனுகூலமான திசை கிழக்கு, அனுகூலமான நிறம் வெள்ளை. ரிஷபராசிக்கார நேயர்களே, எதிரிகளும் உதவி செய்வார்கள். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். என்ன வயசுக்காரராக இருந்தாலும் என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் பிரமாதமான நாளாக கட்டாயம் இருக்கும். அனுகூலமான எண் 2, 7, அனுகூலமான திசை தெற்கு வடக்கு, அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. மிதுன ராசிக்கார நேயர்களே, சந்திராஷ்டமம். உங்கள் ராசியில் அடங்குற 3 நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம் இருக்கிற நாட்களில் பொதுவாக ஒரு ராசிக்கு ஒரு மாதத்துக்கு 3 நாள் சந்திராஷ்டமம். அது என்ன நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, காலண்டரில் போட்டிருக்கு சார் இந்த நட்சத்திரத்துக்கு இன்றைக்கி, அந்த நட்சத்திரத்துக்கு அடுத்த நாள், அப்படி கிடையாது. ஒரு ராசியில் இருக்கிற 3 நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு மாதத்துக்கும் 3 நாளைக்கு சந்திராஷ்டமம். இந்த 3 நாட்களும் அசைவ உணவு கூடாது, கொடுகல் வாங்கல் கூடாது, பெரிய விலையில் பொருளை வாங்கக்கூடாது, வண்டி ஓட்டுறது கவனம். கோயிலில் வீட்டில் நெய் விளக்கு சேர்த்தணும், அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்கில் நெய் சேர்த்தணும், பிரார்த்தனை பண்ணிக்கணும். ஒரு மந்திரம் 108 தடவை எழுதணும், அல்லது சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போ சிவபெருமானை நினச்சிக்கணும். ஓம் ஓம் சோமநாதரே போற்றி, சோமநாதரே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம். அனுகூலமான எண், திசை, நிறமெல்லாம் கிடையாது. முக்கிய முடிவு எடுக்கக்கூடாது. வழக்கமான வேலைகளை மட்டும் செய்யணும். அதுலேயே பிரச்சனை வரும். அதுக்கு தான் இந்த மந்திரமும் வழிபாடுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க.
கடகராசிக்கார நேயர்களை கலக்குறீங்க, நல்ல நாள். உங்களுடைய பலம் ஞாபக சக்தி, ஆளுக்கேற்ற மாதிரி பேச்சு. அப்படின்னா சந்தர்ப்பவாதமாக? ஆமாம், ஆனால் அதில் ஒரு நியாயம் இருக்கும். ஒருத்தர் ரொம்ப கோபமாக இருக்காங்களா, அவங்ககிட்ட தழைஞ்சு பேசுவீங்க. ஒருத்தர் நல்ல சந்தோஷமான மனநிலையில் இருக்காரா, வேணுங்கிறத சொல்லி காரியத்தை சாதிப்பீங்க. இதுக்கு பேர் புத்திசாலித்தனம், சந்தர்ப்பவாதம் இல்லை. அந்த புத்திசாலித்தனம் உங்களுக்கு எப்போவுமே அதிகம். அது உங்களுடைய பலம். நிதானம், பொறுமை, விட்டு கொடுத்து ஜெயிச்சிருவீங்க. அனுகூலமான எண் 5, 7. அனுகூலமான திசை வடக்கு கிழக்கு. அனுகூலமான நிறம் கருப்பு நீலம். சிம்ம ராசிக்கார நேயர்களை எதிர்பார்த்த முன்னேற்றம் இருக்காது. மனசெல்லாம் ரணமாகி வலிக்கும், கவலைப்படும், வருத்தப்படும். எப்படி தப்பிக்கிறது? கோயிலில் வீட்டில் நெய் விளக்கை ஏற்றணும், அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்கில் நெய்யை சேர்த்தணும், பிரார்த்தனை பண்ணிக்கணும். ஒரு மந்திரம் 108 தடவை எழுதணும் அல்லது சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போது முருகப்பெருமானை நினைக்கணும். என்ன மந்திரம்? ஓம் இடும்பரே போற்றி, ஓம் கடம்பரே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும், ஜாக்கிரதை. அனுகூலமான எண் 7. அனுகூலமான திசை கிழக்கு. அனுகூலமான நிறம் சிவப்பு. கன்னி ராசிக்கார நேயர்களை கனிவான பேச்சு, அப்படியே இனிக்க இனிக்க பேசுவது. ஆனால் அதில் ஒரு நியாயம் இருக்கும், நிஜம் இருக்கும். அதுதான் உங்கள்கிட்ட இருக்கிற விசேஷம். சும்மா பொய்யாலாம் பேச மாட்டீங்க. ஆகவே நியாயத்தோடும் நிஜத்தோடும் பேசி பொறுமையோடு ஜெயிக்கிறீர்கள். இன்று உங்களுக்கு வெற்றி, பிரமாதமான நாள், கலக்கலான சந்தோஷம். பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கும் சந்தோஷம். அனுகூலமான எண் 4, 7. அனுகூலமான திசை கிழக்கு மேற்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை நீலம். துலாம் ராசிக்கார நேயர்களே, இன்னைக்கு உங்களுக்கு பணம் நஷ்டமாகும், நேரம் நஷ்டமாகும். அப்படின்னா எதிர்பார்த்த லாபம் கிடைக்காது, எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்காது, வீணாக ஒரு தோல்வி வரும், தேவையில்லாத நஷ்டம் வரும். என்ன பண்ணுறது? எப்படி தப்பிக்கிறது? முதலீடுகளில் கவனமாக இருக்கணும், பண விஷயத்தில் ஜாகிரதையாக இருக்கணும். கோயிலில் வீட்டில் நெய் தீபம் போடணும், அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற தீபத்தில் நெய் சேர்த்தணும், பிரார்த்தனை பண்ணிக்கணும். ஒரு மந்திரம் 108 தடவை எழுதணும், அல்லது சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போ அன்னை மகாலட்சுமி நினைக்கணும். என்ன மந்திரம்? ஓம் ஓம் லக்ஷ்மி குபேரரே போற்றி, லக்ஷ்மி குபேரரே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானம். அனுகூலமான எண் 5. அனுகூலமான திசை தெற்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை. விருச்சிக ராசிக்கார நேயர்களே, 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா விதக்காரர்களுக்கும் என்ன தொழில் இருந்தாலும் கலக்கிறீங்க, பிரமாதமான முன்னேற்றம், சந்தோஷம் அதிகமாகும். உங்களுடைய பலம் என்ன? சுறுசுறுப்பு, விடாமுயற்சி, தைரியம். பலவீனம் குழப்பம், அது இன்னைக்கு இருக்காது, குழப்பம் இருக்காது, தெளிவாக இருக்கிறீர்கள். பிரமாதமான நாள். சொல்லி அடிப்பீங்க, சொல்லாமே அடிப்பீங்க, கலக்கிறீங்க. பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கு. அனுகூலமான எண் 1, 9. அனுகூலமான திசை வடக்கு கிழக்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை மஞ்சள்.
தனுசு ராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம். பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்குது, சந்தோஷம் அதிகமாகும். மூல நட்சத்திர பெண்ணுக்கு எந்த தோஷமும் கிடையாது, தப்பான கருத்து அது. இன்னைக்கு இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் பிரமாதமான நாளாக இருக்கும். உங்களுடைய பலம், பெருந்தன்மை, ஞாபக சக்தி அது ஜெயிக்கும். பெரியவங்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும். நல்ல நாள். அனுகூலமான எண் 7 6. அனுகூலமான திசை வடக்கு கிழக்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. மகர ராசிக்கார நேயர்களே, 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் என்ன தொழில் இருந்தாலும் பிரமாதமான நாள். வெற்றி அதிகமாகும். எதிரிகளும் உதவி செய்வார்கள். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். புத்தி தெளிவாகும், மனது திடமாக இருக்கும், சந்தோஷம். அப்புறம் என்னங்க, எங்கள் கண்ணே பற்றோம், நல்லா இருக்கு. அனுகூலமான எண் 9 2. அனுகூலமான திசை தெற்கு மேற்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. கும்பராசியார் நேயர்களை, கவலை, வருத்தம், ஏக்கம் இதெல்லாம் உங்கள் மனசை போட்டு வாட்டும். ஏனோ தெரில கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க, பழசை நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. உங்களுக்கே தெரியும் தேவையில்லாமல் இப்படி யோசிக்கிறோன்னு. ஆனால் அந்த யோசனை தானாக வரும். அதை எப்படி தடுக்கிறது? கோயிலில் வீட்டில் நெய் விளக்கு ஏற்றுங்க, அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்கில் நெய்யை சேர்த்துங்க. ஒரு மந்திரம் 108 தடவை எழுதுங்க, அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ சிவபெருமானை நினச்சிக்கோங்க. என்ன மந்திரம் சொல்கிறது? ஓம் பைரவரே போற்றி, ஓம் பைரவரே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம். அனுகூலமான எண் 7. அனுகூலமான திசை தெற்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை. மீனராசிக்கார நேயர்களே, 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் என்ன தொழிலாக இருந்தாலும் பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம், சந்தோஷம், கலக்கிறீங்க. அனுகூலமான எண் 9 2. அனுகூலமான திசை வடக்கு கிழக்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. நேயர்களே, இன்று நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.